Surprise!
பெண்ணே, உன் முகம் பார்க்க இந்த யுகம் போதாது, உன் விழி பார்க்க என் மொழியும் போதாது. உன் அச்சு வெல்ல பேச்சை கேட்டு என் இதயத்தில் ஏதோ ஆச்சு. அது உன் அழகை கொஞ்சம் கூட்டி என் எதிர்காலம் மறந்தே போச்சு. என் இதயத்தின் துடிப்பெல்லாம் உன்னை நினைத்து துடிக்கிறது. இன்னொரு இதயம் வேண்டும் உன்னை மட்டும் வைத்து பார்க்க. இரவெல்லாம் தூக்கமில்லை, உன் நினைவு தாக்குதடி. அது என் இதயத்தை கேட்குதடி, இன்னும் கொஞ்சம் நினைத்தால் என்னவென்று. இரவெல்லாம் கொஞ்சம் இனிமையானது, உன்னால் ராப்பொழுதும் தனிமையானது. விண்ணிலே என் கண்கள் போச்சு, என் இதயத்தில் நடக்கிறது உன்னுடைய ஆட்சி.